யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரத்திலேயே நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமாயிருக்கும். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்திற்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்திற்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்கும்படிக்கு அதன் கீழ் நிழலிலே உட்கார்ந்தார். யோனாவினுடைய தலையின் மேல் நிழல் உண்டாக்கவும் அவனை அவனுடைய மனம் மடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டார். மறுநாளிலே கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவினுடைய தலையின் மேல் பட்டதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். ஒரு ஊழியக்காரன் அவனுடைய பிரசங்கத்தினால எத்தனையோ பேர் இப்பொழுது தங்களுடைய மரணத்தை விட்டு மனம் திரும்பி கடவுளுக்குள்ள வந்திருக்கிறாங்க. சொல்றாரு, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலும் சாகிறது நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த எரிச்சல், அந்த கோபம், தான் நினைச்சது நடக்காத உடனே ரொம்ப கோபம் வருது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளையே, அந்த கோபம் தான் யோனாவுக்கு ஆபத்தாய் முடிந்தது. அப்போ நம்பர் டூ, இரண்டாவதாக உங்களுக்கு எந்த கோபம் ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொன்னா, நீங்க தோல்வி அடையும் போது வருகிற கோபம் வந்து சில நேரத்துல ஆபத்தா முடிஞ்சிடும். கோ நீங்க தோல்வி அடையும் போது உங்களுக்கு வைராக்கியம் தான் வரணுமே தவிர எது வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது. ஆனா நமக்கு நிறைய பேருக்கு ஆப்போசிட்டா எல்லாம் வருது. நம்ம தோற்று போயிட்டோம்னா, நம்ம ஃபெயிலியர் ஆயிட்டோம்னா நமக்கு உடனே வந்து கோபம் தான் வருது. இவன் தான் காரணம், இவன் தான் இப்படி என்னை தோற்று போக பண்ணுனா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க மேல குற்றப்படுத்துறோம். இல்ல, வைராக்கியம் வரணும். நான் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும், அவங்களுக்கு முன்னாடி திரும்ப சாதிக்கணும். எந்த இடத்துல தோற்று போனேனோ அந்த இடத்துல கர்த்தர் என்ன உயர்த்தணும், நான் இன்னும் பெஸ்டா பண்ணுவேன், நான் இன்னும் பெஸ்டா செய்வேன் அப்படின்னு வைராக்கியம் கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் எழும்பி நின்றா கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்வார். ஆனா தோற்று போனதை நினைச்சு கோபப்பட்டு அவனை பழி வாங்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா, நான் சொல்றேன், அது வெற்றியாய் தராது. உங்களுக்கு ஒரு மனுஷனை பழி வாங்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நீங்க உயருங்க, அதை விட பெரிய ட்ரீட்மெண்ட் அவனுக்கு வேற எதுவுமே கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
உங்க ஒரு மனுஷனுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? உங்களை வெறுத்தவங்க, உங்களை பகைச்சவங்க, உங்களை ரொம்ப குறைவாய் மட்டமா ட்ரீட் பண்ண அவங்க அத்தனை பேருக்கும் நீங்க கொடுக்கிற ஒரு அவங்கள அவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுவது, நீங்க ஒரு பெரிய அளவுல உயர்வது தான் அவங்களுக்கு கொடுக்கிற பெரிய பனிஷ்மெண்ட். அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் உலகத்துல வேற யாருமே கொடுக்க முடியாது. நீங்க இதுல ரொம்ப கவனமா இருங்க. அவங்க முன்னாடி வாழணும், அவங்க முன்னாடி சாதிக்கணும், அவங்க முன்னாடி பெரிய ஆளா கர்த்தர் உங்களை மாற்றணும், அவங்க முன்னாடி நீங்க சம்பாதிக்கணும், அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு சொத்துக்களை கொடுக்கணும், அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு பதவிகளை கொடுக்கணும். எதற்காக ஆசைப்படுங்க, அதுதான் பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, உயர்ந்த வெற்றி. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அதற்கு மாறாக அவர்கள் ஏதாவது ஒன்று செய்தார்கள் என்று சொல்லுகிறதற்காக அப்படியே கோவப்பட்டு, என்னை இப்படி தோக்கடிச்சிட்டான், நான் அவன் முன்னாடி தோற்று போயிட்டேன். தோற்று போகும்போது வருகிற கோபம் ரொம்ப டேஞ்சர். கணவன் அப்படிதான் தோற்று போகும்போது மனைவிக்கு முன்னாடி தோற்று போகும்போது, மனைவி கணவனுக்கு முன்னாடி தோற்று போகும்போது உடனே நமக்கு ஒரு கோபம் வரும் பாருங்க. இல்லை, தோற்றும் போது தோற்று போகும்போது கோபம் வரவே கூடாது. கர்த்தர் தான் அதை நமக்கு அனுமதிக்கிறாரு, ஆண்டவர் தான் அனுமதிக்கிறாரு. தோற்கும் போது எனக்கு வைராக்கியத்தை தாரும் ஆண்டவரே, எனக்கு கோபம் வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு கோபம் வேண்டாம். ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் நம்ம எப்படிதான் அனுமதிப்பார் அப்படின்னா, நம்ம தோற்று போகிறது நம்ம கீழே போறதற்காக அல்ல, பத்து மடங்கு பலனோட எழும்புறதற்காகத்தான் கர்த்தர் நம்மை தோற்று போக பண்ணுகிறார். கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு கோடி நன்றி. இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம். தோற்று போனதுனாலே உங்களுடைய இருதயத்துல கோபம் அப்படியே வந்துட்டே இருக்கலாம். என்னை இப்படி தோக்கடிச்சிட்டாங்க, வார்த்தையினால என்னை தோக்கடிச்சிட்டாங்க, அவன் முன்னாடி நான் தோற்று போயிட்டேன், அதனால பழி வாங்காம நான் விட மாட்டேன். அவங்க முன்னாடி தோற்று போனதுனால நான் ஏதாவது ஒண்ணு செய்வேன், என்னை இப்படி தோற்று போக பண்ணிட்டானே பாஸ்டர், நான் எப்படி விட முடியும்? ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே பேசுகிறார். மகனே மகளே, இல்லை இல்லை, அவர்களுக்கு முன்பாக வாழ்ந்து காட்டுகிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள வரட்டும். அவங்கள கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வைக்கிறது உங்க வேலை இல்லை. அவங்க முன்னாடி கர்த்தர் உங்க தலையை உயர்த்துறது தான் பெரிய வெற்றி, பெரிய வெற்றி, பெரிய வெற்றி. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நம்ம தோற்று போனதுனால அவனை தோற்கடிக்கணும்ன்ற எண்ணம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. என்ன தோற்று போக பண்ண என்ன பாரு, உன்னை நான் உன்னை நான் தோற்கடிப்பேன் நான் உன்னை அப்படின்ற எண்ணம் வந்துடக்கூடாது. என்ன தோற்று போக பண்ண இல்லை, நான் உன்னை கொண்டு போய் அங்க நிறுத்துறேன் பாரு, அந்த மாதிரி எண்ணம் வைக்கக்கூடாது. எங்கெல்லாம் நீங்க தோற்று போறீங்களோ அப்போ உங்களுக்கு என்ன வரணும்னா ஒரு பெரிய வைராக்கியம் வரணும். ஒரு வைராக்கியம். போனது தோற்று போனது நல்லது, விட்டுருங்க. கர்த்தர் அவனை அவனை விட உங்களை உயர்த்திட்டார் அப்படின்னா அதை விட பெரிய மேன்மை. இன்னைக்கு இன்னைக்கு கூட நான் இந்த ஜெபத்துக்கு கிளம்பி வரும்போது கூட கண்கூடா பார்க்குறேன்.
ஒரு ஒரு மனுஷனுடைய கையில எத்தனை டைம் தோற்று போயிருக்கேன் தெரியுமா? காரணமே இல்லாததுக்காக, ஒரு காரணம் இல்லை, வேணும்னு வம்பிழுத்து, வேணும்னு பிரச்சனை பண்ணி, வேணும்னு அடிச்சு உடைச்சு, ஐயோ. ஆனா ஒவ்வொரு டைமும் நான் அவன் அவன் அந்த மனுஷனுக்கு முன்னாடி தோற்று தான் போனேன். அவன் ஜெயிச்சதான் நினைச்சிட்டான். அடிச்சு உடைச்சிட்டு வந்து இவங்களுக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கா, இவனுக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பயங்கரமான கெத்து. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் பாத்தியா ஐயாவுடைய பவர் பார்த்தல. ஆனா நான் அன்னைக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு, சரி பரவாயில்ல. ஆனா வைராக்கியம். எல்லாரும் சொல்றாங்க சுற்றி இருக்கிறவங்க, இவன்கிட்ட தோற்று போக வேண்டாம், அவனை கொண்டு போய் நிக்க வைங்க, அவனை கொண்டு போய் நிக்க வேண்டிய வைக்க வேண்டிய இடத்துல நிக்க வச்சிட்டீங்கன்னா அவன் சரியா போயிடுவான் அப்படின்னு. ஆண்டவரே அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும் ஆண்டவரே, அவன் முன்னாடி என் கூட இருக்கிறத நிரூபிக்கணும் ஆண்டவரே. இன்னைக்கு இந்த ஜெபத்துக்கு கிளம்பி வரும்போது கூட அப்படியே என் கண்ணுல பார்க்கும்போது அவன் அங்கே தாங்க உட்காந்துருக்கான், அவன் அங்கே தான் இருக்கான். அவனுக்கு ஒரு வளர்ச்சியை நான் பார்க்கல, ஒரு வெற்றியையும் பார்க்கல. ஆனா எல்லா தாழ்மையோடு நான் சொல்றேன், அவன் முன்னாடி கர்த்தரை நிக்க வைக்கும் போது நாளுக்கு நாள் படியை உயர்த்தி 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 இன்னும் சில காலங்கள் வரும், எட்ட முடியாத நெருங்க முடியாத இடத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பாருன்னு நான் நம்புறேன். உங்களை வைப்பார் ஆண்டவருடைய பிள்ளையே. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை வைப்பார், உங்கள் பிள்ளைகளை வைப்பார், உங்க மகனை வைப்பார், உங்க மகளை கர்த்தர் வைப்பார். இன்றைக்கு உங்க பிள்ளை தோற்று போகுது, இன்றைக்கு உங்க பையன் தோற்று போறான், பொண்ணு தோற்று போகுது, கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஒரு நாள், கர்த்தர் ஒரு நாள், நீங்க எந்த பழியும் வாங்க வேண்டாம், நீங்க அவன் மேல எந்த பழி சுமத்தவும் வேண்டாம், எங்கேயும் போய் நிக்க வைக்க வேண்டாம். அவன் முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு ஒரு வேலையை கர்த்தர் தரட்டும், அவன் முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு ஒரு தொழிலை தரட்டும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீடை கொடுக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்டு, அப்பா அவன் கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்தட்டும். அதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுது. தகப்பனே எனக்கு ஒரு கிருபையை கொடுங்கப்பா, நான் தோற்று போகும்போது என்ன பண்ணக்கூடாதுன்னா கோவப்படவே கூடாது. நிறைய பேர் இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாருங்க, தோற்று போன உடனே அப்படியே வீறு கொண்டு எழும்புறாங்க பாருங்க. ஃபெயிலியர் ஆயிட்டோம்னு சொன்ன உடனே ஏதாவது எடுத்து குத்திரலாமா, உடைச்சிடலாமா, கெட்ட வார்த்தையில பேசிடலாமா. கணவன் மனைவிக்குள்ள இந்த மாதிரி நடக்கும். தோற்று போயிட்டாங்கன்னா அவங்க தோல்வியா மட்டும் என்ன பண்ணிட முடியாது, அதை ஏத்துக்கிறதுக்கு சிலவங்களுக்கு மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ம். நான் அப்போ உங்ககிட்ட இறங்கி போனது மாதிரி ஆயிருமே, உங்ககிட்ட நான் இப்படி இறங்கி போவேன், நான் உங்ககிட்ட தோற்றெல்லாம் போக மாட்டேன். அந்த பாம்பை ஃபுல்லாக அடிச்சு போட்டு செத்ததுக்கு பிறகு கடைசியில் ஒரு தலையை தூக்கும் பாருங்க. ஏற்கனவே முக்காவாசி உயிர் போயிடுச்சு, ஆனால் கூட அந்த கடைசியில் தலையை தூக்கி அப்படின்னு வர்ற மாதிரி எல்லாமே பண்ணாலும் அந்த கடைசி தலையை தூக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு. அதான் நான் ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிட்டோம்ல, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு அந்த பலனும் பத்தாது. அதனால் தோல்வி அடையும் போது நான் எனக்கு கோபமே வரக்கூடாது ஆண்டவரே.
என்னை தோற்க பண்ணின நபர்கள் மேல கூட எனக்கு வருத்தம் வரக்கூடாது. இன்னைக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். நாளைக்கு கர்த்தர் என்னை ஜெயிக்க பண்ணுவார், அவர்களுக்கும் மேலாக, அவர்களுக்கும் மேலாக. அப்போ number two, number one, first முதலாவது என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்முடைய அவசரமான தோல்வி நமக்கு, அவசரமான கோபம் நமக்கு ஆபத்து. நம்முடைய கோபத்துல என்ன இருக்கக்கூடாது? அவசரமா கோபப்பட்டுறக்கூடாது, அதான் டேஞ்சர். நம்பர் டூ, ரெண்டாவது, நீங்க தோல்வியில என்ன பண்ணிடக்கூடாது? கோபப்பட்டுறவே கூடாது. தோல்வியில உங்களுக்கு வைராக்கியம் தான் வரணுமே தவிர கோபம் வரக்கூடாது. வைராக்கியம் வர்றது தப்பு இல்லை, வைராக்கியம் வரணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வைராக்கியம் வரணும். நீங்க தோற்று போகும்போது கண்டிப்பா வைராக்கியம் வரணும். அவன் முன்னாடி நிக்கணும்ன்ற வைராக்கியம் வரணும். அந்த வைராக்கியம் வந்தாதான் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறதுக்கு அடையாளம். எல்லாரும் கோலியாத்துக்கு முன்னாடி தோற்று போயிடறாங்க. ஆனா ஒரு தேவ மனுஷனுக்கு தோற்று போகும்போது என்ன வருது அப்படின்னா ஒரு பெரிய வைராக்கியம் வருகிறது. நீ என்ன அப்படி பேசுற, உனக்கு முன்னாடி நான் கர்த்தரை நிக்க வைப்பார் பாரு அப்படின்னு கர்த்தருடைய பலத்தோட வைராக்கியத்தோட போய் நிக்கிறான். கர்த்தர் கோலியாத்தை தாவீதினுடைய கையிலே ஒப்பு கொடுத்தது போல அந்த வைராக்கியத்தினால கர்த்தர் நமக்கு சகலவற்றையும் ஒப்பு கொடுப்பார்.